வணக்கம். இது நாடும் ஏடும் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியின் விருந்தினர்களாக பத்திரிகையாளர் திரு குமரேசன், எழுத்தாளர் மனுஷ்யபுத்திரன் இருவரும் நமது அரங்கிற்கு வந்திருக்கிறார்கள். வணக்கம். தேர்தலுக்கு அடுத்த நாள் சந்திக்கிறோம். எழுபத்தி ஒரு சதவீத ஓட்டுப்பதிவு. வழக்கத்து வழக்கத்தை விட கூடுதலான ஓட்டுப்பதிவு வந்து யாருக்கு சாதகமாக அமையும்? பொதுவாக இது வந்து ஆளுங்கட்சியின் எதிர்ப்பு ஓட்டுகளாக மாறக்கூடியவை என்ற ஒரு கணிப்பு இருக்கிறது. இந்த அதிகபட்ச வாக்குப்பதிவை நீங்கள் எப்படி கணிக்கிறீங்க? இதோட சாதக பாதகம் என்னவா இருக்கக்கூடும்? முதல்ல இது ரெண்டு பேரும் இதை ஒட்டி பேசலாம்.
முக்கியமாக இது ஒரு பொதுவாக மக்கள் அதிகமாக வாக்களிக்க வேண்டும் என்பதுதான் ஒரு ஜனநாயகத்தினுடைய அடித்தளமாக இருக்க முடியும். ஏனென்றால் நீங்கள் பொதுவாக ஜனநாயகத்தில் என்ன நடக்கிறது என்று சொன்னால், ஒரு பெரும்பான்மைக்குள்ளாக ஒரு சிறுபான்மையாக ஒருவர் வாக்குகளை பெற்று அதிகாரத்துக்கு வந்துவிட முடியும் என்கிற யதார்த்தம் ஜனநாயகத்தில் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. இப்போது நீங்கள் நரேந்திர Modi யை எடுத்துக்கொண்டால் அவர் மிகப்பெரிய ஒரு பலத்துடன் வெற்றி பெற்றார் என்ற பிம்பம் உருவாக்கப்பட்டது. ஆனால் அவர் பெற்ற பெற்றது மொத்தமே முப்பத்தொரு சதவீத வாக்குகள் தான். அப்படி இருக்கிற போது இந்த வாக்களிக்காதவர்களுடைய விருப்பங்கள் என்பது என்ன என்கிற ஒரு கேள்வி அடிப்படையில் எழுகிறது. அப்படி பார்க்கிற போது ஜனநாயகத்தில் அவர்களுடைய விருப்பங்களுக்கு அப்பாற்பட்டு வாக்களிக்கக்கூடியவர்களில் எல்லா எதிர்கட்சிகளையும் சேர்த்தால் ஆளுங்கட்சிக்கு எதிராக வாக்குகள் இருக்கின்றன.
ம்
ஆனால் ஒரு கட்சி ஆட்சிக்கு முப்பது சதவீத வாக்குகளை பெற்று ஒரு கட்சி ஆட்சிக்கு வருகிறது.
அது நம்மளுடைய தேர்தல் முறை அப்படி இருக்கிறது.
அதை தேர்தல் அந்த வாக்களிக்காதவர்கள், எதிர்கட்சிகளுக்கு அளிக்கப்பட்ட வாக்குகள் எல்லாம் பார்த்தால் எழுபது சதவீதம் பேர் ஆளுங்கட்சிக்கு வாக்களிக்கவில்லை.
அதே ஒரு
இப்படிப்பட்ட நிலையில் இந்த இடைவெளி
இது பெரும்பான்மையான ஆளுங்கட்சிகளுக்கு பொருந்தக்கூடியது இந்த கணக்கு.
நிச்சயமாக அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அதிகமானோர் வாக்களிக்க முன்வருவது என்பது மக்கள் பிரதிநிதித்துவத்தை அதிகரிக்கும் என்றுதான் நான் பார்க்கிறேன். ஒரு இரண்டு சதவீத அளவிற்கு இந்த வாக்குகள் அதிகமாக பதிவாகி இருக்கின்றன.
இந்த சமயத்தில் ஒரு சின்ன தகவலுக்காக, சமீபத்தில் என் புகழ்பெற்ற ஜேர்னலிஸ்ட் பிரணாய் ராய் வந்து ஒரு நூல் எழுதினார். வெர்டிக்ட் என்ற பெயரில் இந்திய தேர்தல் வரலாற்றை ஒரு ஆய்வு செய்து எழுதினார். அதில் அவர் குறிப்பிடும் ஒரு தகவல், கடந்த ஐம்பது ஆண்டுகளாக இந்தியாவில் மக்கள் வாக்களிக்கும் முறையை ஆய்வு செய்யும் போது ஜனநாயகம் இங்கு மேம்பட்டு இருக்கிறது, வளர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். குறி அதற்கு அவர் ஆதாரமாக காட்டும் தரவு, படிப்படியாக மக்களின் வாக்களிக்கும் சதவீதம் கூடிக்கொண்டே வருகிறது அப்படின்ற ச தகவலை ஆதாரமாக தருகிறார்.
அது மட்டும் நிச்சயமாக அது எந்த மாற்று கருத்தும் அதில் இல்லை. அது மட்டுமல்ல, இரண்டு தினங்களுக்கு முன்பு அவர் அளித்த ஒரு நேர்காணலிலே ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை சுட்டி காட்டுகிறார். பெண்கள் வாக்களிக்கக்கூடிய முறை பற்றியது. அப்படி அவர் சொல்லுகிற போது ஒன்றை சொல்லுகிறார். முத முதலில் பெண்களுடைய வாக்குகள் அவர்கள் வாக்காளர்பட்டியலிருந்து விடுபடுவது அதிகமாக இருக்கிறது. இப்போ சற்று குறைக்கப்பட்டிருந்தால் கூட கிட்டத்தட்ட ரெண்டு கோடி பெண்களுக்கு பேர் அவர்களுடைய பெயர் விடுபட்டிருக்கிறது இந்தியா முழுக்க.
இது ஒரு மிகப்பெரிய பாரபட்சம் என்று சொல்கிறார். அதே சமயத்தில் அவர் என்ன சொல்கிறார் என்றால், நீங்கள் நார்த்துக்கும் சவுத்துக்கு இடையில் ஒரு வித்தியாசத்தை அவர் சுட்டி காட்டுறார். நார்த் இந்தியாவில் வந்து யாராவது நம்ம போய் இந்த கருத்து கணிப்பு கேட்குறவங்க போனாங்கன்னு சொன்னால் பெண்கள்கிட்ட போய் நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னா டக்குன்னு உள்ளே போயிடுவாங்க, வாயை திறந்து பேச மாட்டாங்க. ஆனால் தென்னிந்தியாவில் அப்படி கிடையாது. பெண்கள் வந்து வெளிப்படையாக பேசுகிறார்கள். அதோடு இல்லாமல் அவங்க கணவர் வந்து நீங்கள் ஓட்டு போடுறது யாருக்கு ஓட்டு போடணும்னு சொன்னார்னா அவர் என்ன சொன்னாலும் நாங்கள் தான் முடிவு பண்ணுவோம்னு தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்கள் சொல்கிறார்கள் என்று சொல்லுகிற போது தென்னிந்தியா சமூக விழிப்புணர்வில், அரசியல் விழிப்புணர்வில் பெண்களுக்கான அந்த ஒரு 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 சுயசார்பில் எவ்வளவு தூரம் முன்னேறி வந்திருக்கிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம். இப்பொழுதுதான் வட இந்தியாவில் அந்த மாற்றம் நடந்திருக்கிறது என்று இதை நான் எதற்கு சொல்கிறேன் என்று சொன்னால், ஜனநாயகத்தில் மக்களுடைய பங்கேற்பு என்பது அதிகரித்து வந்திருக்கிறது, விழிப்புணர்ச்சி அதிகரித்து வந்திருக்கிறது. அந்த வகையில் நிச்சயமாக இந்த தேர்தல் என்பது பல விதங்களிலும் ஒரு மக்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெரிய ஒரு ஜனநாயக பாதையில் முன்னேறி செல்கிறார்கள். தேர்தல் நடத்துகிற நம்முடைய அமைப்புகள் ஜனநாயக பாதையில் முன்னேறி செல்கின்றனவா என்பதை நாம் பேச வேண்டும்.
இந்த அதிகபட்ச வாக்குப்பதிவு பற்றிய உங்களுடைய பார்வை என்ன?
ஆ நான் என்ன பார்க்குறேன்னா, சொன்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலிருந்தே இப்போ அப்போ வந்து நாற்பத்தஞ்சு பர்சன்ட் தான் வாக்குப்பதிவு, ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு போடாமல் இருந்திருக்கிறாங்க. படிப்படியாக ஒவ்வொரு பொது தேர்தலும் அந்த சதவீதம் அதிகரித்து கொண்டே வருகிறது. தேர்தல் ஆணையம் நூறு சதவீத வாக்குப்பதிவு என்பது ஒரு கனவு இலக்காக வைத்திருக்கிறது. அதற்கான பரப்புரைகள் நடந்து வருகின்றன. இந்த இந்த பங்களிப்பு அந்த விழுக்காடு அதிகரித்து வருவதில் ரெண்டு மக்களுக்கு ஏற்படுகின்ற அந்த உணர்வு, இந்த பரப்புரைகளுடைய பலன், கட்சிகளுடைய பங்களிப்பும் இருக்கிறது. அரசியல் கட்சிகள் விடாமல் மக்களை செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு எந்த கட்சியும் அவர்களுக்கான ஆதரவை திரட்டுவதற்கும் அதை அரசியல் வலிமையாக மாற்றுவதற்குமான முயற்சிகளை ஈடுபட்டுட்டே இருக்கிறாங்கல்ல, அதுவும் கூடுதலாக மக்களை பங்கேற்க வைக்கிறது. நான் சொல்லுகிறப்ப ஏதோ வாக்குறுதி அளிப்பது அது நிறைவேறதா இல்லையா அந்த கோணத்தில் நான் சொல்லலை. அரசியல் பங்கேற்புக்கான வேலைகளை கட்சிகள் செய்து வருகிறார்கள். அதுபோல பல்வேறு மனித உரிமை அமைப்புகள் இவர்கள்லாம் கூட இதில் இந்த தேர்தல் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இதில் நான் முக்கியமான ஒன்று பார்க்குறேன். எந்த அளவிற்கு கட்சிகளும் த வேட்பாளர்களும் தலைவர்களும் தங்களுக்கு வாக்களிக்குமாறு அல்லது தங்களுடைய எதிரிகளுக்கு வாக்களிக்க வேண்டாம் என்றெல்லாம் பரப்புரை செய்து வந்திருக்கிறார்களோ, அதுபோல தேர்தலே வேண்டாம், தேர்தலே புறக்கணியுங்கள், தேர்தலே நிராகரியுங்கள் என்கிற பரப்புரையும் காலங்காலமாக நடந்து வருகிறது. சித்தாந்த அடிப்படையிலே நான் சொல்கிறேன். ஆனால் அதை அது ஒரு பக்கம் சித்தாந்த அடிப்படையில் புறக்கணிக்க சொல்லி வேண்டுகோள் விடுக்கிறார்கள். இன்னொரு பக்கத்தில் யார் வந்தால் என்ன, என்ன நம்ம வாழ்க்கையில் என்ன மாறிட போகுது என்கின்ற அந்த விரக்தி மனநிலையிலிருந்து வேற வருகிறார்கள். ஆனால் இதெல்லாம் மீறி வாக்களித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அது அதிகரித்து கொண்டே வருகிறது என்பது ஜனநாயகம் மெல்ல மெல்ல இங்கே
மேம்பட்டிருப்பதற்கான அடையாளம்ன்றீங்க.
வேறு ஒன்று வருகிறது, அது வலுப்பட்டு வருகிறது என்பதும் பார்க்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா அந்த பொன்னாயராயுடைய பேட்டி பற்றி சொன்னீங்க. இன்னொரு கருத்தையும் அவர் சொல்லியிருக்கிறார். ஒரே மாதிரியா சீராக வாக்களிப்பது, தாறுமாறாலாம் இல்லாமல் சீராக வா வாக்களிப்பது தமிழ்நாடு முன்னணியில் இருக்கிறது அப்படின்னு கடந்த காலத்தில்.
ம்
அப்போ இது அப்போ த மனுஷபுத்திரன் சொன்னதை நான் கொஞ்சம் அதை எக்ஸ்பேண்ட் பண்ணி எப்படி சொல்கிறேன்னா, தமிழகத்திலும் இது தென் தென்னிந்திய மாநிலங்களிலும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக கடந்த காலங்களில் நடந்து வந்திருக்கின்ற சமூக விழிப்புணர்வு இயக்கங்கள் அது
இல்லை, நீங்கள் ஒரு பரந்த பார்வை முன்வைக்கிறீங்க. இப்போ இந்த தேர்தலை எடுத்துக்கிட்டால் மக்கள் வந்து ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறை தங்களை தங்களை யார் ஆள்வது என்ற தலைமையை தேர்ந்தெடுப்பதற்காக வாக்களிக்கின்றனர் அப்படிங்கிறது ஒரு பொதுவான உண்மை. ஆனால் வாக்களிக்க போகும்போது ஒரு கொந்தளிப்பான மனநிலையில் யாரையோ பழிவாங்கும் ஆவேசத்தோடு ஏன் மக்கள் போகிறார்கள்? இந்த தேர்தலில் அதை கண்டோம்.
அதான் ஐந்து ஆண்டுகளில் அவருடைய வாழ்க்கை சின்னாபண்ணப்படுத்தப்பட்டிருக்கிற அளவுக்கு தான் அவங்க போகிறாங்க.
அது காரணம் என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா,
அது அதுவும் உண்மை. வெறும் ஏதோ அந்த நேரத்து கோபத்தில் மட்டும் அது வெளிப்படுவது அல்ல.
இல்லை, அது வாக்குச்சாவடிக்கு செல்லும் மக்களின் மனநிலையில் ஒரு கோபமும் ஆவேசமும் கொந்தளிப்பும் வெளிப்படுவதை காண முடிகிறது இல்லையா? அதுக்கு என்ன காரணமாக இருக்க முடியும்?
வேறொரு நாடாக இருந்திருந்தால் இந்த ஐந்து ஆண்டுகள் நடந்த விஷயங்களுக்கு மிகப்பெரிய புரட்சி வெடித்திருக்கும், நாட்டில் மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கும். இந்த நாட்டில் இன்னும் ஜனநாயகம் இருக்கிறது என்று மக்கள் நம்புவதால் தான் அவர் கோபத்தோடு சென்று வாக்களிப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இதில் முக்கியமாக நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், பொதுவாக ஆட்சியின் மீது அதிருப்தி இருப்பது என்பது, ஒரு ஆளுங்கட்சிக்கு எதிராக அதிருப்தி இருப்பது என்பதெல்லாம் ஒரு ஜனநாயகத்தில் சகஜமான ஒரு விஷயம். ஆனால் வெறுப்பு என்பது, வெறுப்பும் ஒரு விதமான ஒரு ஒரு நமக்கு ஒரு விடுதலை வேண்டும் என்கிற ஒரு உணர்வும் எனக்கு தெரிந்து எமர்ஜென்சி காலத்திற்கு பிறகு இப்போதுதான் இந்த தேர்தலை பார்க்க முடிகிறது. அப்படி பார்க்கிற போது இந்த சமூகத்தின் ஒவ்வொரு மட்டத்தில் இருப்பவர்களும் இந்த ஆட்சியினால் துன்புறுத்தப்பட்டிருக்கிறார்கள். எதையாவது ஒன்றை இழந்திருக்கிறார்கள், எதையாவது ஒன்றை பறிகொடுத்திருக்கிறார்கள். வேலை இழந்தவர்களாக இருக்கலாம், தன்னுடைய தொழிலை இழந்தவர்களாக இருக்கலாம், அல்லது தங்களுடைய சுதந்திரத்தை இழந்தவர்களாக இருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் தங்களுடைய பொருளாதார நலன்கள் இழந்தவர்களாக இருக்கலாம். விவசாயிகளுக்கு ஏதாவது கிடைத்ததா? தொழிலாளர்களுக்கு ஏதாவது கிடைத்ததா? மிடில் கிளாஸ்க்கு ஏதாவது கிடைச்சதா? இல்லை ஏழை எளியவர்களுக்கு, வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிறவர்களுக்கு ஏதாவது கிடை யாருக்குமே எதுவுமே கிடைக்கல. ஆனால் அவரிடம் இருப்பதெல்லாம் பறிக்கப்பட்டது. அவருடைய உரிமை குரல்களுக்கு எந்த பதிலுமே கிடையாது, அவருடைய எதிர்ப்புக்கு எந்த பதிலுமே கிடையாது.
அப்போ ஒரு ஆசுவாசம் போல வாக்களிக்கிறாங்களா மக்கள்? ஐந்து
அதாவது விடுதலை உணர்வோடு, அதாவது எப்படியாவது இந்த ஆட்சியிலிருந்து நான் விடுபட்டு விட முடியாதா, அதாவது கிட்டத்தட்ட மக்களிடம் வெளிப்பட்ட உணர்வை நான் அப்படித்தான் பார்க்கிறேன். இன்னொன்று, இந்த சீரான வாக்குப்பதிவை பற்றி நீங்கள் குறிப்பிடுகிற போது அதில் நான் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது. அவர் குமரேசன் கூட இதை பற்றி குறிப்பிட்டார். தமிழ்நாட்டில் ஒரு கம்யூனல் பேஸ்டா மத அடிப்படையில் அல்லது சாதி அடிப்படையில் வாக்குகளை அளிப்பது என்பது அது பெரும்பாலும் கிடையாது. அதனால்
பிரதேச வாரியாகவும் அந்த வித்தியாசத்தை பார்க்கலாம்.
ஆமாம், நிச்சயமாக. ஆனால் என்னன்னா, இந்த சாதி அரசியல் வலிமை பெறுகிற சில இடங்களில் மட்டும் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் வாக்குகள் போலரைஸ் பண்ணப்படுவதை பார்க்க முடிகிறது. சில இடங்களில் பணத்தின் மூலமாக போலரைஸ் பண்ணப்படுவதையும் பார்க்க முடிகிறது. ஆனால் இது எல்லாமே நீங்கள் அதனுடைய பெர்சன்டேஜ் என்று பார்த்தால் அது ஒரு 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 குறிப்பிட்ட சிறு சதவீதம் தான். அது பெரும்பாலும் மக்கள் பிரச்சனைகளின் அடிப்படையில் வாக்களிக்கிறார்கள் தமிழ்நாட்டில். இதே நீங்கள் வட இந்தியாவில் அப்படி பார்க்க முடியாது. அல்லது வேறு பல மாநிலங்களில் கூட அரசு எப்படி செயல்பட்டாலும் சரி, சாதி மதம் இதற்கு ஒரு பெரிய ரோல் இருப்பதை நாம் பல இடங்களில் பா பார்த்திருக்கிறோம். அதனால்தான் தென்னிந்தியா என்பது ஒரு சீரான நிலையில் வாக்களிக்கிறது என்று என்ற ஒரு கருத்தும், வட இந்தியாவில் அப்படி இல்லை என்பதற்கு காரணம் இந்த கம்யூனல் போலரைசேஷன். இதுதான் அங்கே மிக அதிக அளவில் இருக்கிறது. நீங்கள் வட இந்தியாவில் பார்க்கிற போது நாம் அதை இங்கே இருக்கக்கூடிய சமூக விழிப்புணர்ச்சி இயக்கங்கள், முற்போக்கு இயக்கங்கள் காரணமாக அதை நாம் மட்டுப்படுத்தி இருக்கிறோம். இப்பொழுது இங்கே ஒரு விதத்தில் பார்த்தீர்கள் என்றால் இந்த மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கும் சாதிய மதவாத சக்திகளுக்கும் இடையே நடக்கக்கூடிய ஒரு தத்துவார்த்த போராட்டமாகத்தான் நான் இந்த தேர்தலை நான் பார்க்கிறேன். இது இரண்டு தத்துவங்களுக்கு இடையிலான ஒரு ஒரு போராட்டம்.
போராட்டம்.
இது இது வெறுமனே ஒரு தேர்தல் அல்ல. இங்கு சாதிய மதவாத அடிப்படையில் மக்கள் ஒருங்கிணைக்கப்பட வேண்டுமா, அல்லது கொள்கைகளின் அடிப்படையில், மக்களுடைய பிரச்சனைகளின் அடிப்படையில், மக்களுடைய அடிப்படை உரிமைகளின் அடிப்படையில், ஜனநாயகத்தின் அடிப்படையில் ஒருங்கிணைக்கப்பட வேண்டுமா
மக்கள் மக்கள் என்று தங்களை ஆள வேண்டிய தத்துவம் எது என்பதை காட்டிலும் தங்களை ஆளக்கூடாத தத்துவம் எது என்பதில் தீர்மானமாக இருக்கிறார்கள்.
என்பதை தீர்மானி கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏனென்றால் இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட ஒரு கோட்பாட்டு ரீதியான இவ்வளவு தெளிவான ஒரு பிளவு என்பதை சமீப வருடங்களில் எந்த தேர்தலிலும் நாம் பார்க்கவில்லை.
பொதுவாக அப்படி எப்பவுமே ஒரு எதிர்மறை இதுலேருந்து தான் வரும். அது
இன்னும் சொல்ல போனால் நீங்கள் இப்போ காங்கிரஸ் எடுத்துக்கொள்ளுங்கள், அவர்கள் இதுவரை பின்பற்றி வந்த கொள்கைகளுக்கெல்லாம் மாறாக இன்றைக்கு மாநில சுயாட்சி சார்ந்த எவ்வளவு விஷயங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு தத்துவ பிரச்சனை சொல்வது அதுதான். மாறாக பாஜக என்ன சொல்கிறது என்று சொன்னால், அது முழுக்க முழுக்க நீங்கள் இந்த பிரணாயராயனுடைய இந்த பேட்டியில் இன்னொரு விஷயத்தை சொல்கிறார், பாஜகவிற்கு ஆண்கள் தான் அதிகமாக வாக்களிக்கிறார்கள் என்று சொல்கிற போது ஒரு ஆண் மையவாதம் அங்கு இருக்கிறது.
வாக்களிக்கிறார்.
என்னோட மதவாதம், சாதியவாதம், ஆண் மையவாதம், இது மூன்றுமே ஒன்றோடு ஒன்று இணைந்து இருக்கக்கூடிய ஒன்று. அதனால் தான் நான் சொல்கிறேன், இதை தத்துவங்களுக்கு இடையிலான ஒரு போராட்டமாக நான் இந்த தேர்தலை பார்க்கிறேன்.
ஒரு போராட்டம்
தத்து அந்த நானும் அதை வழிமுறை தத்துவ ஒரு சின்ன கருத்தை மட்டும், ஏன்னா இதை அதுக்கு அடுத்து வேற எதுக்கு போயிடுவோங்கிறனால, அதாவது மக்களுடைய கோபாவேச உணர்வு அது பற்றி பற்றி நீ சொன்னீங்க இல்லையா, அந்த மக்களுடைய அந்த உணர்வுகளை முழுமையாக வெளிப்படுத்தும் வகையில் நம்முடைய தேர்தல் முறை இல்லைங்கிறதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
தொடர்ந்து பேசுவோம். இதே ம் ம்
சிதறடிப்பதாகத்தான் இருக்கிறது. அதனால தான் இருபத்தேழு சதவீத வாக்குகளை பெறுகிறவர் மீதி எழுபத்தி மூணு சதவீத வாக்குகளை பெற்றவர்களை விட மற்ற கட்சியெல்லாம் சேர்ந்து வாக்களிக்காத சேர்ந்து அவரெல்லாம் நிராகரித்து விட்டு ஒரு ஆட்சி பொறுப்பு வர முடிகிறதுங்கிற அந்த யதார்த்தம் இருக்குது.
ஆ
எனவே தேர்தல் முறையில் அடிப்படையான சீர்திருத்தங்கள் தேவை என்பதையும் இது சேர்த்து வழி.
மாற்றமே தேவை. அது நீண்ட காலமாக இருக்கிற ஒரு விவாதம்.
ஆமாம் ஆமாம்
வாக்களிக்கும் சதவீதம் பற்றி பேசணும். அதில் நகர்ப்புறங்கள், கிராமப்புறங்கள் இரண்டுக்குமான வித்தியாசம் இருப்பதையும் இருப்பதையும் காண முடிகிறது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம். அதாவது நம்ம பொதுவாக கிராமப்புற மக்கள் என்றால் ஒரு பாமரத்தனமானவர்கள், பெரிய அளவுக்கு அரசியல் விழிப்புலாம் இல்லாதவர்கள், க படிக்காதவர்கள் அப்படின்னு ஒரு சித்திரம் இருக்குல்ல. கிராமப்புற இன்னும் கோமணம் கட்டிய விவசாயிகளைத்தானே கற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் நகரப்புறத்தில் இருப்பவர்கள் சிந்தித்து செயல்படுகிறவர்கள், படித்தவர்கள் அப்படிங்கிற பொதுவான சித்திரம் ஒன்று உருவாக்கப்பட்டது.
இதில் ஒரு பகுதி உண்மையும் இருக்கிறது, மிகையும் இருக்கிறதுன்னு நம்ம புரிந்து கொள்ளலாம். ஆனால் என்னன்னா, அந்த எளிய மக்கள், ஊரக பகுதிகளை சார்ந்த அந்த மக்கள் வந்து,
இல்லை சார், இப்போ கிராமங்களில் ஓட்டிங் பர்சன்டேஜ் அதிகமாக இருக்குது, நகரங்களில் கம்மியாக இருக்குது. இதுக்கான காரணம் என்ன வரும்?
அதான் சொல்கிறேன், இந்த ஊரக மக்கள் அதையெல்லாம் தாண்டி இந்த ஏதோ ஒரு வகையில் இந்த நாட்டு, ஏன்னா ஒரு காலகட்டத்தில் அரசியலில் எந்த பங்கேற்பும் இல்லாமல் மறுக்கப்பட்டே வந்தவர்கள் அவர்கள். அது ஒரு வரலாற்று தொடர்ச்சி தான் இருக்கிறது. ஆனால் இப்போ நம்ம நாம தீர்மானிக்கிற அடிப்படையில் ஒரு மாற்றம் வருகிறது.
இல்லை, இந்த ஐந்து ஆண்டுகளில் கிராமப்புற மக்களுக்கு குறைந்தபட்ச வேலைவாய்ப்பை உத்தரவாதப்படுத்திய நூறு நாள் வேலை திட்டம் இல்லை, ஜிஎஸ்டினால் பாதிக்கப்பட்ட சிறு குறு தொழில்கள், அதில் வேலை பார்த்த கிராமப்புற தொழிலாளர்கள் லட்சக்கணக்கில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
அதெல்லாம் இல்லை. இப்போ நிறைய விவசாய, இன்னும் சொல்ல போனால் அந்த என்ஆர்ஜிஏ இருக்குல்ல,
டிமானிட்டைசேஷனால வேலை இழப்புகள் ஏற்பட்டு இவர்களெல்லாம் கிராமப்புறங்களை சேர்ந்தவர்கள்.
தே தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் இருக்குது, வேலை உறுதி சட்டம் இருக்கிறது.
உறுதியளிப்பு
அது எந்த அளவுக்கு சீர்குலைக்கப்பட்டதுங்கிறலாம் பார்க்குறாங்க. ஆனால் அது கடைசியில் குறைந்தபட்சம் அந்த ஊதியம் கூட ரெண்டாக பிரிக்கப்பட்டு கொடுக்கப்பட்ட நிலைமைலாம் இருக்கிறது. அது மாதிரி அந்த திட்டங்களில் வந்து எந்திரங்கள் பயன்படுத்தப்பட்டு அடிப்படையில் மனித உழைப்பு சார்ந்து தான் அந்த கூலி தரப்பட வேண்டும் என்கிற அந்த இதெல்லாம் கூட ம மறுக்கப்பட்டது, மாற்றப்பட்டது. இது இது ஒரு பக்கம். ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா, நான் நான் வெறும் இந்த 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 வாழ்க்கை நிலைகளை அவர் தீர்மானிக்க வைக்கின்றனங்கிறதுல எந்த மாறுபாடும் இல்லை. ஐந்து ஆண்டு காலத்தில் அவர் சந்தித்த இந்த பண மதிப்பு ஒழிப்பு உட்பட அது யாரை விட்டு வைத்து, நகரப்புற மக்களையும் விட்டு வைக்கல, கிராம மக்களையும் விட்டு வைக்கலைங்கிற அந்த அந்த தொல்லைகள், அந்த அந்த துயரம்லாம் சேர்ந்து அவளை வாக்க முடிவெடுக்க வைக்கிறது என்பது உண்மை.
நெருக்கடி
இன்னொரு புத்தம் இந்த பாரம்பரியம் ஏதோ ஒரு வகையில் அந்த ஜனநாயக பங்கேற்பு என்பதில் அவருக்கு இருக்கிற அந்த உணர்வுபூர்வமான உணர்வுபூர்வமான வெளிப்பாடு.
ஈடுபாடு அதிகமாக இருக்குன்னு சொல்ல வர்றீங்க கிராமப்புறங்களில். இது இப்படி
ஆனால் இந்த பகுதியில் இந்த கிரா நகரை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஏதோ ஒரு வகையில் தேர்தலை விமர்சித்து கொண்டே ஆட்சிக்கு வருகிறவர்கள், அரசியலில் ஈடுபடுகிறவர்கள், இவர்களை விமர்சித்துக் கொண்டே இன்னைக்கும் சொல்லிட்டு இருக்கிறாங்களே, அரசியல் என்பது ஒரு சாக்கடை, அதில் நெளிகிற புழுக்கள் தான் அரசியல்வாதிகள் என்று அந்த விமர்சனம் இன்னைக்கு சொல்கிறவர்கள் இருக்கிறார்களே. இந்த சிந்தனை போக்கு உள்ளவர்கள் நகரத்தில் இந்த படித்தவர்கள் சொல்லப்படுகிற அந்த பகுதியில் இருக்கிறனாலையும் தான் அந்த பங்களிப்பின்மை என்பது அதிகமாக தெரிகிறது நகரங்கள்.
அதிகமாக இருக்கிறாங்க. இந்த பார்வை ஏற்புடையதா? நகர்ப்புறங்களில் இந்த ஜனநாயக அமைப்பு மீது கொண்ட நம்பிக்கை தகர்கிறது, கிராமப்புறங்களில் இந்த நம்பிக்கை இன்னும் மிச்சம் இருக்கிறது, அல்லது இதன் மூலம் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும் நம்புகிறவர்கள் கிராமங்களில் அதிகம் இருக்கிறார்கள் என்ற பார்வையை முன்வைக்கிறார். இது ஏற்புடையதா உங்களுக்கு?
இல்லை, அது அது ஒரு பகுதி சரி. ஆனால் இப்பொழுது நீங்கள் கேட்ட அந்த கேள்வி அப்படி பார்த்தால் இந்த ஜனநாயக அமைப்பினால் இந்த அமைப்பிற்குள்ளாக நிறைய பாதிக்கப்பட்டவர்கள் என்று பார்த்தால் கிராமப்புற மக்கள் தான்.
ஏன் இங்கே அதிகமாக இருக்கு, ஏன் கம்மியாக இருக்கு?
நகர்ப்புறங்கள் இருப்பவர்கள் ஒன்று அதிகாரத்துடைய ஏதாவது ஒரு பகுதியில் இருப்பார்கள், அல்லது ஏதாவது பணி சார்ந்தோ அல்லது வேறு பல விதமான ஒரு இருப்பார்கள்.
ஒரு உதிரி வேலை வாய்ப்புகளாவது அதிகம் கிடைக்கும்.
ஆனால் கிராமப்புறங்கள் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் சாதி ரீதியாக ஒடுக்கப்படுகிறவர்கள், பொருளாதார ரீதியாக ஒடுக்கப்படுகிறவர்கள், விளிம்பு நிலையில் வாழக்கூடிய மக்கள். ஆனால் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு அதிகாரமாக வாக்களிக்கிற உரிமையை நினைக்கிறார்கள். அந்த அது ஒன்று ஒரு அரசாங்கத்தை மாற்றவில்லை. நீ நாளைக்கு எங்கே ஓட்டு கேட்டு வந்ததுன்னு நீ பார்க்க பார்க்கணும்ல என்ற ஒரு கடைசி மனிதனுடைய ஒரு ஆயுதம் அது. அப்படி பார்க்கிற போது கிராமப்புறங்களில் வாக்களிக்காமல் இருப்பதை ஒரு அவமானமாக கருதுகிற ஒரு மனநிலை கூட இருக்குது. நிறைய ஒருத்தர் ஓட்டு போடாமல் இருந்தாலும் என்ன ஓட்டு போடலையான்னு கேட்போம் வந்துட்டு. நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய இந்த வித்தியா
ஒரு ஒரு சில ஆயிரம் ரூபாய் செலவழித்து ஒரு குடும்பம் சென்னையிலிருந்து ஓட்டு போடுவதற்காக திருநெல்வேலிக்கும் மதுரைக்கும் போகிறதில்ல.
அப்படி சில ஆயிரம் ரூபாய் செலவழித்தும் போக முடியாமல் நிறைய பேர் இங்கு தேங்கி நின்றார்கள் என்பதையும் பார்க்க முடிகிறது. திட்டமிட்ட வகையில் மக்கள் அரசிற்கு எதிராக பெருமளவு வாக்களிப்பது எழுபது சதவீதம் எழுபத்தி ரெண்டு சதவீதம் சொன்னீங்க இல்லையா?
நேற்று
ஒழுங்காக வாக்களிக்கிற ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தால் எண்பது சதவீதத்தை தாண்டி இருக்கு.
வேற என்ன பிரச்சனை சார் நீங்கள் ஃபேஸ் பண்ணாங்க மக்கள்?
நீங்க இல்லை, இது எல்லாமே மெயினான பிரச்சனை.
பூத் ஸ்லிப்பு, இவிஎம் பிரச்சனை, ஓட்டர் லிஸ்ட்ல பேர் இல்லை,
நீங்கள் வந்து ஓட்டர் லிஸ்ட்டில் பேர் இல்லைங்கிறது ஒரு ஒரு விஷயம்னு சொன்னால், அவங்களுடைய வெப்சைட்டில், தேர்தல் ஆணையத்தோட வெப்சைட்டில் பேர் இருக்கு. ஆனால் பூத்துக்கு அங்கே போனோம்னா இங்கே பேர் இல்லை. அது எப்படி விடுபட முடியும்? கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாற்பதாயிரம் பேருக்கு மேலே ஓட்டு இல்லாமல் போயிருக்கு மீனவ கிராமங்களில். இங்கே இவ்வளோ பல்க் டெலிஷன் எப்படி சாத்தியம்? ஏன்னா ஒக்கிப்பயலுக்கு அப்புறம் கடுமையான கோபத்தில் பாஜக BJP மேலே பகுதியில் அது டெலீட் பண்ணப்படுது.
அது குறிப்பாக மீனவர் பகுதியில்.
அதே போல சிறுபான்மையினர் ஓட்டுகள் தொடர்ந்து நீக்கப்படுகிற குற்றச்சாட்டு தமிழ்நாடு முழுக்க இருக்கு. இவர்கள்லாம் நேச்சுரலி பாஜகவுக்கு எதிராக, பாஜக கூட்டணிக்கு எதிராக வாக்களிப்பார்கள் நல்லா தெரியும். அப்போ அவங்களை நீங்க வந்து டெலீட் பண்றீங்க. அதுல இருந்து எப்படி போய் கடைசி நிமிஷத்துல போயிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ஓட்டு கொடுன்னு கேட்க முடியும்? வெப்சைட்ல பார்த்துட்டு போய் அந்த ஸ்லிப்பை பிரிண்ட் அவுட் போனா ஓட்டு இல்லை. அப்போ இது ஒரு மிகப்பெரிய ஒரு அராஜகம். இன்னொன்று, தேர்தலுக்கு முன்னாடி இருந்தே எதிர்கட்சிகளை மட்டுமே குறிவைத்து செய்யப்பட்ட இது வருமான வரி சோதனைகள் ஆளும் கட்சியினுடைய பணப்பட்டுவாடாவை கண்டும் காணாமல் விட்டது. திருமாவளவன் சொல்லியிருக்காரு, அரசு அதிகாரிகளுடைய துணையோடு பணப்பட்டுவாடா செய்யப்பட்டது ஆளும் கட்சியினால் என்பதை சொல்லியிருக்கிறார். தமிழ்நாடு முழுக்க இந்த பணப்பட்டுவாடா எப்படி நடந்தது என்று நமக்கு நன்றாக தெரியும். இப்படி ஆளும் கட்சிக்கு சாதகமான எல்லா சூழலையுமே இந்த தேர்தல் ஆணையத்தில் உருவாக்கினார்கள். நீங்க இவிஎம் மிஷின்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா அதை பற்றி பல புகார்கள். நீங்க ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தாமதமா ஓட்டுப்பதிவு துவங்குறீங்க, வந்தவங்க எல்லாம் திரும்பி போயிடுறாங்க, ரெண்டு மணி நேரம் கழிச்சு திரும்ப வருவாங்களா அவங்க? அவர்கள் வாக்குகள் மறுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வெயில வந்து திரும்ப யாரும் வர்றதுக்கு தயாரா இல்லை
இது எல்லாம் போல் ஆயிருந்ததுன்னா அந்த பெர்சன்டேஜ் இன்னும்
ஆயிருக்கும். அதே போல நீங்க ஒரு மிஷின் வாக்குப்பதிவு நடந்துகிட்டு இருக்கையிலே நீங்க அந்த மிஷின் கெட்டு போகுது, வேற மிஷின் மாத்துறீங்க. இப்போ ஏற்கனவே பதிவான அந்த மிஷின்ல பதிவான வாக்குகளோட நிலை என்பது என்ன? அது நீங்க எண்ணுவீங்களா எண்ண மாட்டீங்களா? பதில் கிடையாது. இப்படி எத்தனை விதமான பிரச்சனைகள் இதுல சார். நீங்க அது வந்து ஒரு ஒரு இது என்ன சொல்றாங்கன்னா,
நூறு சதவீத வாக்குப்பதிவுக்கு எதிராக தேர்தல் ஆணையமே செயல்படுதுன்னு வச்சுக்கலாமா?
அது மட்டும் இல்லை, இன்னொன்று பாருங்க, இதுல எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா இந்த ஓட்டிங் மிஷின் ரிப்பேர் ஆகுது, இதெல்லாம் ஒரு ஒரு சதவீதம் ரெண்டு சதவீத பிரச்சனைகள் இதை பெருசாக்காதீங்கன்ற வாக்காளர் பட்டியலை விடுபடுறதெல்லாம்.
ஒரு ஓட்டில் தோற்று போன வேட்பாளர் எத்தனை பேர் இருக்கா?
ஆமாம் சார். ஆ,
அல்ல அதில் நான்
ஒரு ஐம்பது ஓட்டுல தோற்று போனவன் எத்தனை பேர் இருக்கா? அதே மாதிரி பாதிக்கப்பட்டு ஆட்சி அதிகாரத்தை இழந்த ஒரு கட்சி மீது வந்து பேசிக் கொண்டிருக்கிறா.
ராதாபுரத்தில் ராதாபுரத்தில் அப்பா எத்தனை ஓட்டில் தோற்றார்?
யோசிச்சு பாருங்க.
காட்டுமன்னார்குடியில் திருமாவளவன் எத்தனை ஓட்டில் தோற்றாரு?
நீங்க ஆஹ் நீங்க தபால் ஓட்டை வந்து ஒழுங்கா எண்ண மாட்டீங்க, வாக்குப்பதிவு இத்தனை பிரச்சனைங்க. அதே போல வந்துட்டு உங்களுக்கு எதிராக வாக்களிக்கக்கூடிய சமூகங்களோட வாக்குகளை நீங்க நீக்கிறீங்க. எதிர்கட்சிகள் மீது குறிவைத்து தொடர்ந்து அவங்களை வந்து ஒரு ஒரு பேடா பிராண்ட் பண்றதுக்காக நீங்க வந்து சோதனைகளை நடத்துறீங்க. ஆளுங்கட்சிகளை சேர்ந்த யார் மீது எந்த சோதனையும் கிடையாது. தேர்தலை நிறுத்துறீங்க. உறுதியாக ஒரு ஒரு எதிர்கட்சி வெற்றி பெறும், திமுக வெற்றி பெறும் தெரிஞ்ச தேர்தலையும் நிறுத்துறீங்க. நீங்க என்ன எவிடன்ஸ் இது வரைக்கும் கொடுத்தீங்க? எங்கேயோ கைப்பற்ற பணத்தை ஒரு வேட்பாளரோட தலையில போட்டு அவர் தான் வச்சிருந்தாருன்னு சொல்லிட்டு, அப்போ முறைகேடுகளுடைய மொத்த உருவமாக எதிர்கட்சிகளுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய தாக்குதலாக இந்த தேர்தல் நடந்தது என்பதைத்தான் பார்க்க வேண்டியிருக்கிறது.
நடந்திருக்கிறது. இது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, அந்த இவிஎம் பிரச்சனை இந்தியா முழுக்கவே இருக்கு,
தேர்தல் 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 அட்டவணை அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து ஏன்னா மத்திய ஆளுங்கட்சிக்கு சாதகமாகத்தான் இசி தேர்தல் ஆணையம் வந்து அந்த அட்டவணையை தயாரிப்பது கூட, ஏன்னா பிரதமர் Modi அத்தனை பிரச்சாரங்களையும் பல திட்டங்களை அறிவிக்கிற திறந்து தொடங்கி வைக்கிற அத்தனை நிகழ்ச்சியும் முடித்த பிறகுதான் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டது. எங்க அங்கிருந்தே தொடங்கிய விஷயம்தான் வேலூர் தேர்தல் த தள்ளி ஒத்தி நிறுத்தப்பட்டது வரைக்குமாக தொடர்கிறது.
நிறுத்தப்படும்.
இன்னும் சொல்லப்போனால் அந்த முப்பத்தி ஒன்பது தொகுதியில் நடக்க வேண்டிய தேர்தலை முப்பத்தி எட்டாக்கினார்கள். முப்பத்தி ஏழு ஆக்குவதற்கான முயற்சி கூட தூத்துக்குடியில் மேற்கொண்ட மேற்கொள்ளப்பட்டதை பார்த்தோம். அது நடக்கலைங்கிறது வேற விஷயம். இப்போ தேர்தல் அதிகாரி சொல்லியிருக்கிறார், என்ன நேற்று எல்லாம் வாக்குப்பதிவு முடிந்தோன்னா பல இடங்களில் வாக்குப்பதிவு எந்திரங்கள் செயல்படவில்லையே திடீரென்று, அதெல்லாம் என்ன செய்வேன்னா இல்லை அதில் அது வரைக்கும் பதிவான வாக்குகள் இதில் சேர்த்துக் கொள்ளப்படும், அதற்கான ஏற்பாடு இருக்கின்றன சொல்லிக்கிறார். நம்புவோம் அதை. ஆனால் இதில் என்னன்னா ஒரு விஷயம் சொல்றார், இந்த மாதிரி தே அந்த எந்திரங்கள் செயல்படாமல் போனது, வேற சில முறைகேடுகள் அனுமதிக்கப்பட்டது, பல்வேறு விஷயங்கள் இருக்குல்ல, அது விசாரிக்கப்படும் மட்டும் சொல்றாங்க. விசாரித்து என்ன ஆக போகிறது? ரெண்டு இத்தனை பேர் இத்தனை ஆயிரக்கணக்கில் வாக்கு என்னுடைய வாக்குப்பதிவுக்கான அடையாளம் அளிக்கப்பட்டிருக்கிறது இல்லையா? நான் ஏதோ ஒரு வகையில் என்னுடைய குடியுரிமை மறுக்கப்பட்டதாக தான் அந்த அர்த்தம். அது அதை நண்ப மனுஷபுத்தன் சொன்னது போல ஒக்கி புயல் போன்ற விஷயங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுடைய அந்த கொந்தளிப்பு இது நிச்சயமாக இதில் ப பிரதிபலிக்கும் என்கிற
தேர்தலுக்கு ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்பு ஓட்டர் ஆப் அப்படின்ற ஒரு நிறுவனம் நடத்திய ஒரு ஆய்வில் இந்தியா முழுக்கவும் இஸ்லாமியர்கள் மற்றும் தலித்துகளின் வாக்குகள் சில பல கோடிகளுடைய பெயர் நீக்கப்பட்டது குறித்து தீக்கதிர் பத்திரிகையில் ஒரு செய்தி வந்தது. நான் இதே அரங்கில் நாம் பேசினோம்.
அதான் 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 திட் அதான்
அது மகாராஷ்டிராவில் மட்டும் இருபத்தி ரெண்டு லட்சம் தலித் மக்களுடைய வாக்குகள் அங்கு நீக்கப்பட்டிருந்தன.
அதை வந்து இல்ல அதை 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 கொண்டு போய் நம்ம வந்து புகார் கொடுத்தோம்னா ஆமா நீக்கப்பட்டுருச்சு, தவறு நடந்துச்சுன்னு தேர்தல் ஆணையம் ஒத்துட்டு போயிட்டே இருக்காங்க.
அதே தான் இது வந்து ஏதோ ஒரு தொழில்நுட்ப கோளாறுனாலோ
அவ்வளோதான், அதுக்கு மேலே ஒன்றும் சொல்றதில்ல.
அதுக்கு பேர் என்ன இது, அவங்க தப்பு நடந்துச்சு, அது நீக்கப்பட்டது உண்மைதான் சொல்லிட்டு போறாங்க.
அவ்வளவுதான். அவங்க மேல என்ன நடவடிக்கை அவர்களுக்கு என்ன ஈடு?
அப்ப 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 ஏன் என்ன அதுல அப்ப அவங்களுக்கு எந்த அக்கௌண்டபிலிட்டியுமே கிடையாது. அதுல எதுக்காக அது நீக்கப்பட்டது? அப்ப அதனால ஏற்படக்கூடிய சமநிலையின்மை, அதன் காரணமா ஒரு வேட்பாளர் பாதிக்கப்படுறாரு இல்லையா? அந்த மக்கள் ரெப்ரசன்டேஷன் பாதிக்கப்படுது இல்ல.
அந்த லெவல் பிளேயிங் ஃபீல்டு வந்து இப்போ அதை உறுதிப்படுத்த வேண்டியது தேர்தல் ஆணையத்தின் ரோல் இல்லையா?
இல்லை, லெவல் பிளேயிங் ஃபீல்டு என்பது ஒரு கேலிக்குரிய சொல்லாடலாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. எல் எந்த விஷயத்திலுமே அந்த லெவல் பிளேயிங் இல்லை. ஏன்னா பிரச்சார பலம், அதிகார பலத்தை பயன்படுத்துவது என்று வரிசையாக பார்த்தீர்கள் என்றால் அப்படிப்பட்ட ஒரு சமநிலை வாய்ப்பு என்பது எல்லாருக்கும் கிடைச்சிடலைங்கிறது தான் உண்மை. உதாரணமாக பிரதமருடைய ஹெலிகாப்டரில் போய் சோதனை செய்த அதிகாரி உடனே நீக்கப்படுகிறார், ஐஏஎஸ் அதிகாரி அவர். என்ன, ஆனால் கர்நாடக முதலமைச்சருடைய ஹெலிகாப்டரில் போய் சோதனை செஞ்ச ஒரு அதிகாரி, சாரி மாற்றி சொல்கிறேன், குமாரசாமியுடைய ஹெலிகாப்டரில் போய் சோதனை செய்த அதிகாரி நீக்கப்படுகிறார்.
கர்நாடகா கேடர் சேர்ந்த ஒரு அதிகாரி Modi யின் ஹெலிகாப்டர்ல ஒடிசாவில் பிரச்சாரத்துக்கு போகும்போது கர்நாடகா கேடரை சேர்ந்த ஒரு அதிகாரி அங்க போய் சோதனை செய்கிறார். சிறப்பு பாதுகாப்பு படையின்
அவர் அவர் மேல் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது, குமாரசாமி இதுக்கு அனுமதிக்கப்படுகிறது. அதான் அந்த அந்த ஆக இந்த பாகுபாடு என்பது எப்படிலாம் இருக்கிறது, தேர்தல் ஆணையம் பாகுபாடாக நடந்திருக்கிற இன்னொரு தொடர்ச்சி தான் இந்த பெயர்கள் நீக்கம். வாக்காளர் பட்டியலிருந்து பெயர்கள் விடுபட்டது என்பது ஏதோ நிர்வாக கோளாறுனாலோ அங்கே உள்ள ஊழியர்களுடைய கவனக்குறைவினாலோ ஏற்பட்டதல்ல. கடைசி நேரத்தில், ஏன்னா மனுஷன் அழகா சொன்னார், தேர்தல் ஆணையத்தினுடைய வலைத்தளத்தில் போய் தேடினா அந்த பேர் இருக்கு, ஆனால் உள்ளூர் வாக்குச்சாவடியில் அந்த பேர் இல்லைன்னா என்ன அர்த்தம்? திட்டமிட்டு கடைசி நேரத்தில் அதை அப்புறப்படுத்தி இருக்கிறார், அப்படியே கட் பண்ணி எடுத்திருக்கிறார் என்பது நன்றாக தெரிகிறது.
தெரியுது.
அப்போ அது அதனுடைய அதில் அரசியல் உள்நோக்கம் இருக்கிறது, அரசியல் நிர்பந்தம் இருந்திருக்கிறது என்பதும் தெளிவாக.
இந்த தேர்தல் தொடர்பான தமிழ்நாட்டில் வன்முறை எதுவும் இல்லை என்று தலை தேர்தல் ஆணையர் பேட்டி கொடுத்திருக்கிறார். அரியலூர் மாவட்டம் பொன்பரப்பியில் ஒரு தாழ்த்தப்பட்டோர் பகுதியில் புகுந்து பாமகவினர் நடத்திய வன்முறை, கொலைவெறி தாக்குதல் தொடர்பான வீடியோக்கள் எல்லாம் இன்று சமூக வலைதளங்களில் வந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் நடந்திருக்கிற பெரிய வன்முறை என்று அதை குறிப்பிடலாம். மக்களை ஒரு அச்சத்தில் ஆழ்த்தி உயிர் பயத்தில் தள்ளி அவர்கள் சேர்த்த கடும் உழைப்பில் சேர்த்த சொத்துக்களை எல்லாம் சூறையாடி இருக்கிறார்கள். இந்த வன்முறையை தடுக்க வேண்டிய பொறுப்பு தேர்தல் ஆணையத்திற்கு இல்லையா? இனிமேலாவது நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கிறதா?
இல்லை, அதாவது ஏற்கனவே இது போன்ற ஒரு வன்முறை போக்கை வெளிப்படையாக அன்புமணி ராமதாஸ் அறிவித்தார். பூத்தில் எல்லாம் நமக்கு நம்ம தான் இருக்கணும், நான் சொல்றது என்னன்னு புரியுதா என்று அவர் வெளிப்படையாக அறிவித்தார்.
ம்
அதனுடைய அர்த்தம் என்னவென்று இப்போது நமக்கு தெரிகிறது.
சுருக்கமாக
பொதுவாக நீங்கள் தோல்வி பயத்தில் இருக்கக்கூடிய கட்சி அல்லது நாம் இந்த தேர்தலோடு தூக்கி எறியப்படுவோம் என்று நினைக்கக்கூடிய ஒரு கட்சி இது போன்ற வன்முறைகளில் ஈடுபட்டு மக்களுக்கு எதிராக தாக்குதலை தொடுப்பது, அதிலும் முக்கியமாக தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரான தாக்குதலை தொடுப்பதன் மூலமாக தங்களுடைய சாதி வெறி அரசியலை மீண்டும் அவர்கள் புதுப்பித்துக் கொள்ள முயற்சிக்கிறார்கள், அதை உறுதிப்படுத்திக் கொள்ள முயற்சிக்கிறார்கள். ஆனால் வன்னிய சமுதாய மக்களே இவர்களை புரிந்து கொண்டு விட்டார்கள். இவர்கள் சந்தர்ப்பவாதிகள் தன்னுடைய உச்சக்கட்டம். இவர்கள் தங்களுடைய சுயநலத்திற்காக, அதிகாரத்திற்காக தங்களை எப்படி வேண்டுமானாலும் பயன்படுத்துவார்கள் என்பதை அந்த சமூக மக்களை புரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
எதையும் செய்யக்கூடிய இந்த பொன்பரப்பி வன்முறை பற்றி உங்களுடைய கருத்து சுருக்கமாக.
அதான் இவ்வளவு நடந்திருக்கிற போது அமைதியாக ஒப்பீட்டில் அமைதியாக சொல்வதே நம்ம நம்மை ஏமா ஏமாற்றிக் கொள்கிற விஷயமா அதை ஊடகங்களும் கூட அப்படியே பிரதிபலிக்கிறார்கள்.
இருதரப்பினருக்கான மோதல் அப்படின்லாம் அதை சொல்றாங்க.
ஆ மொட்டையாக சொல்லுவது எப்படி? ஒரு திட்டமிட்ட முறையில் பானையை எடுத்து
இல்ல, மோதல் எங்க இருக்கு அங்க? ஒரு தரப்பு இன்னொரு தரப்பு மீது வன்முறையை கட்டவிழ்த்து விடுகிறது. மோதலுக்கு எங்க வழி இருக்கு? ரெண்டு தரப்பு மோதிட்டால மோதல்.
நடுத்தருவில் பானையை கொண்டு வந்து போட்டு உடைக்கிறார்கள். அது வேட்பாளர் திருமாவளவனுடைய சின்னம் அது. அதை த சில பேர் ஏன் இப்படி செய்கிறீங்கன்னு தட்டி கேட்கும்போது மோதல் வருகிறது. மோதல் வருவதாக காட்டப்பட்டு அதற்கப்புறம் உள்ளதான் உண்மையான நோக்கம் அதுதான் நான் கருதுகிறேன். அந்த பகுதியில் இருக்கிற தலித் மக்களுடைய குடியிருப்புகளெல்லாம் அந்த வீடுகளெல்லாம் தாக்கப்பட்டிருக்கின்றன, வாகனங்கள் எரிக்கப்பட்டிருக்கின்றன, அதுதான் நோக்கம். அதற்கு அதை அதற்கான ஒரு தூண்டுதல் விஷயமா தான் செய்யப்பட்டிருக்கிறது.
தமிழ்நாட்டிலே
அப்ப இவர்களெல்லாம் இந்த முறை இன்னும் தெளிவாக இருக்கிறார்கள், தீர்மானகரமாக இருக்கிறார்கள். இவர்கள் வாக்களிக்க விடாமல் தடுப்பது அல்லது பழி வாங்குவது என்ற நோக்கங்கள்லாம் நிறைவேற்றி இருக்கிறார்கள். எனவே இதை வந்து அமைதியாக என்று சொல்லிலாம் சித்தரித்து விட முடியாது.
முடியாது. தமிழ்நாட்டிலேயே அதிகபட்ச வாக்குகள் பதிவானது அரூர் தொகுதி. இரண்டாவது அதிகபட்ச வாக்கு பதிவாயிருப்பது சிதம்பரத்தில், எழுபத்தாறு சதவீதத்துக்கு மேல். அந்த அச்சத்திலிருந்தும் கூட பாமகவினருக்கு இந்த குணம், இந்த பண்பு வந்திருக்க கூடும்.
ஆமாம், அதை இதை வந்து கணி இது மாதிரியான ஒரு பதட்டம் இருக்கிறது. அதை க அதை கணித்து உரிய முன் தயாரிப்பு, உரிய முன் பாதுகாப்பு ஏற்பாடு செய்ய தவறி இருப்பதிலும் தேர்தல் ஆணையம் தன் கடமையிலிருந்து விலகி இருக்கிறதா நான் பார்க்கிறேன்.
பிறகாவது நடவடிக்கை எடுப்பார்களா என்பதை பார்க்கலாம். அரங்கிற்கு வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட இருவருக்கும் நன்றி. நாடு மேடும் நிகழ்ச்சி நிறைவடைகிறது. மீண்டும் நாளை சந்திக்கலாம். வணக்கம்.